திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்போதுமே கதாநாயகன் தேர்தல் அறிக்கை என்று கலைஞர் காலத்திலிருந்து தொடர்ந்து தேர்தல் அறிக்கை தான் நம்முடைய வெற்றிக்கு பிரதானமாக அமையும். அந்த வகையில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழுவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற குழுவினுடைய தலைவர் கவிஞர் கனிமொழி அவர்களே, டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் செழியன் அவர்களே, அப்துல்லா அவர்களே, முன்னால் பல்வேறு துறையில் பணியாற்றியிருந்தாலும் நெடுஞ்சாலைத்துறையிலே செயலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவி புரிய வருகின்றிருக்கின்ற நம்முடைய பெருமதிப்புக்குரிய சந்தானம் அவர்களே, சுரேஷ் அவர்களே, அன்பு சகோதரர் எல்லாருக்கும் எல்லாம் செய்வான், ஆனால் திருச்சி தான் வந்துட்டு போவான், ஒன்றும் செய்ய மாட்டான் திருச்சிக்கு. இருந்தாலும் அன்பிற்கினிய டிஆர்பி ராஜா அவர்களே, அன்பிற்கினிய மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நம்முடைய அருமை சகோதரர் அமைச்சர் மாண்பு அமைச்சர் ரகுபதி அவர்களே, கான்ஸ்டன்டைன் ரவி அவர்களே, நம்முடைய ப சுற்றுச்சூழல் துறையினுடைய செயலாளர் எங்களுடைய அன்பு சகோதரர் அவர்களே, நம்முடைய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் மின்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சிவசங்கர் அவர்களே, வருகை இருந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக, எங்கள் கோரிக்கைகளை முதன்மையாக நிறைவேற்றி தருக, நீங்கள் தருகிற தேர்தல் அறிக்கையிலே பிரதானமாக திருச்சி இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, எனவே வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இருகரங்கூப்பி வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம், நன்றி. நம்முடைய குழுவினுடைய தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
அமைச்சர் இங்கே பேசும் பொழுது தேர்தல் அறிக்கையிலே பிரதானமாக திருச்சி வர வேண்டும் என்றார். அவர் எங்கிருக்கிறாரோ அந்த இடம்தான் எல்லா எப்பொழுதுமே பிரதானமாக இருக்கும். அதனால் இதுக்கு மேலே திருச்சிக்கு செய்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும்
அழுகுற பிள்ளை தான் பால் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எங்களுக்கு வேளாண் பல்கலைக்கழகம் வேண்டும் திருச்சியிலே, எங்களுக்கு பல் மருத்துவக் கல்லூரியும் சித்தா மருத்துவக் கல்லூரியும் வேண்டும். அதை விட திருச்சி போக்குவரத்து நெரிசலாக இருக்கிறது. ஏற்கனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது ஸ்ரீரங்கத்திற்கு செல்வதைப் போல குடமுருட்டியிலிருந்து தடுப்பணையின் கூடிய தடுப்பணையுடன் கூடிய ஒரு பாலம் வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அது இப்போது சுற்றுச்சாலையாக திருச்சியை சுற்றி சமயபுரம் வந்து கிழக்க திருவெறும்பூர் வந்து இங்கு நம்முடைய திருச்சியை சுற்றி அல்லித்துறை வரை சென்று ஒரு பெரிய வட்டமாக திருச்சியை சுற்றுச்சாலை அமைத்தால் அது மிகவும் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும் என்பதற்காக அதையும் கேட்டிருக்கிறோம். திருச்சியில் அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அரசு கலைக்கல்லூரியில் இருக்கிறது. திருச்சி கிழக்கு தொகுதியில் மட்டும், அந்த சட்டமன்ற தொகுதி மணச்சநல்லூர் தொகுதியில் மட்டும் ரெண்டு தொகுதியிலே ச கலைக்கல்லூரியில் இல்லை. அந்த கலைக்கல்லூரி வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். எனவே பெருமனது பண்ணி நீங்கள்லாம் இந்த தேர்தல் அறிக்கையிலே கொண்டு வந்துட்டீங்கன்னா, நாங்கள் போன தடவை வரும்போது ஏமாந்துட்டேன் இல்லாமல், அதனால தான் மொதல் வந்துட்டேன் இந்த தடவை. நீங்கள் நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இன்னும் அமைச்சர் இருக்கார், இன்னும் அவர் என்ன வச்சுருக்காருன்னு தெரியல, அவரும் எழுதி கொடுப்பார். எனவே நாங்கள் கேட்பதை நீங்கள் அவசியம் செய்து தர வேண்டும். அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும், உறுதுணையாக இருக்க வேண்டும்.
நாங்கள் எழுதி தான் கொடுக்க போகிறோம், செய்கிற இடத்துல நீங்கள் தானே இருப்பீங்க. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை என்பது எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கை. ஏனென்றால் அந்த தேர்தல் அறிக்கையிலே எது வாக்குறுதியாக வெளியிடப்படுகிறதோ அது நிறைவேற்றி தரப்படும் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால் நம்முடைய தேர்தல் அறிக்கை என்பது அது ஊடகத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், அத்தனை பேரும் நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே அவர்களுடைய கோரிக்கைகள் இடம்பெற வேண்டும் என்ற அந்த கருத்து உடையவர்களாக, அந்த கோரிக்கை உடையவர்களாக எப்பொழுதுமே நாம் காண பார்க்கிறோம். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மக்களிடம் செல்லுங்கள், அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய கருத்துக்களை நம் உடைய தேர்தல் அறிக்கையிலே இணைத்து அந்த தேர்தல் அறிக்கையை மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக உருவாக்க வேண்டும் என்று எங்களுக்கு பணித்திருக்கிறார்கள். அதனால் உங்களுடைய கருத்துக்கள், அது அமைச்சருடைய கருத்தாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களுடைய கருத்தாக இருக்கட்டும், நிச்சயமாக அத்தனையும் கருத்திலே எடுத்துக்கொள்ளப்படும். அதில் எதெல்லாம் சாத்தியமோ நிச்சயமாக தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்வோம், இணைத்துக்கொள்வோம் என்ற அந்த உறுதியை உங்களுக்கு தருகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாரம்பரியமிக்க இயக்கமாக இருந்தாலும் அதே நேரத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய புதிய புதிய கண்டுபிடிப்புகளையும் எங்களோடு இணைத்து கொண்டு எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய இயக்கம் என்பதை இந்த மேனிஃபெஸ்டோ ஏஐ வழியாக உருவாக்கக்கூடிய ஒன்றாக நாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு புரியும். அதனால் நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையாகவும் அதே நேரத்திலே புதுமைகளை கொண்ட தேர்தல் அறிக்கையாகவும் அது இருக்கும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.